Hi friends, welcome to Mom of Kavi channel. நீங்கள் நம்ம ஊர் கோவிலுக்கு போயிருந்தேங்க. அங்கே வந்து நம்ம ஊர் கோவில் திருவிழா. அங்கே வந்து கோவிலுக்கு பின்னாடி வந்து இந்த மரம், பெரிய மரம். இது வந்து நாகலிங்க மரம். இது எதனால் நாகலிங்கம்னு சொல்கிறாங்கன்னா, அந்த பூவை பறித்து காமிக்கிறேன் லாஸ்ட்டாக பாருங்கள், லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள் வீடியோவை. இந்த மரத்தில் இருக்கிற தழையை வந்து நம்ம அரைச்சி நமக்கு தோல் நோய் எதனாச்சும் இருந்ததுன்னா அதை யூஸ் பண்ணிட்டு வரணும். சீக்கிரமாக அது வந்து க்யூர் ஆகிடும். இது வந்து நாகலிங்க பூவு. மரம் தண்டு இருக்குல்ல, அடி பக்கத்துலேருந்தே நிறைய பூ இருக்கும். இதே மாதிரி வந்து கிளை வந்து நம்மளுக்கு வந்து பூ வைக்கிது. அது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நான் பறித்து காமிக்கிறேன் பாருங்கள். அது வந்து ஒரு நாகம், நாகத்துக்குள்ளார வந்து லிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும். இப்படி பார்க்கறதுக்கு வந்து தாமரை மாதிரி இருக்கும், லைட்டாக தாமரை மாதிரி இருக்கும். அது பிரித்து பாருங்க, மேலே வந்து நாகம் இருக்கிற மாதிரி இருக்கா, உள்ளார வந்து ஒரு சின்ன லிங்கம் இருக்கிற மாதிரி இருக்கும் பாருங்க. பூ கலரும் அழகாக இருக்கும். பிங்க் கலரில் மேலே வந்து ஒரு மாதிரி எல்லோ ஷேடு மாரி இருக்கா, மேலே உள்ளார வந்து பிங்க் கலரில் இருக்கும். பூத்தா அழகாக இருக்கும் அந்த பூவும்.